ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். முதலில் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களின் குணங்களை பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு சூரியனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே சூரிய பகவானின் ஆசீர்வாதம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் என்பது நம்பிக்கை. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பெரும்பாலும் படைப்பாற்றல் மற்றும் நம்பிக்கையுடன் தொடர்புடையவர்கள். இவர்கள் மற்றவர்களை ஈர்க்கும் இயல்பான கவர்ச்சியை கொண்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் வாரத்தின் மற்ற நாட்களில் பிறந்தவர்களிடமிருந்து தனித்து நிற்கும் சில தனித்துவமான ஆளுமை பண்புகளை கொண்டிருப்பதாக பெரும்பாலும் கருதப்படுகிறது. அதாவது ஆளுமைத்திறன் மிக்கவர்கள். இஞ்ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதில் முடிக்கும் வரை ஓயமாட்டார்கள். எதிலும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையான குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். இங்கே என்ன தோணுதோ அது பேசுறேன், அதைச் செய்றேன் என்கிற விதத்தில் இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் சொல்வதைத்தான் செய்வார்கள், செய்வதைதான் சொல்வார்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை முடிக்கும் வரை ஓயமாட்டார்கள். இது சில சமயங்களில் இவர்களை பிடிவாதமானவர் என்றும் யாருக்கும் அடிபணியாதவர் என்றும் விமர்சிக்கப்படுவார்கள். கடினமான செயல்களை கூட எளிதில் முடிப்பார்கள். சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் சுயமரியாதைக்காக மிகப்பெரிய தியாகத்தை செய்ய தயங்க மாட்டார்கள். ஆன்மீகம் மற்றும் மத நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை இருக்கும். கொடுத்த வாக்கை உயிர் போல காப்பவர்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர்கள். மற்ற கிழமைகளில் பிறந்தவர்களுடன் ஒப்பிடும்போது இவர்கள் அதிகமாக கோபப்படக்கூடியவர் என்றும் சொல்லலாம். சூரிய மண்டலத்தில் உள்ள அனைத்து கிரகங்களும் சூரியனைச் சுற்றி வருவது போல் எப்போதும் இவர்களை சுற்றி நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். என்றாலும் இவர்கள் மிக குறைவாகவே பேசுவார்கள். மேலும் இவர்கள் சிந்தித்துதான் பேசுவார்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் எந்த எந்த தொழில்களை செய்வார்கள் என்று பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தங்கள் படைப்பாற்றல் மற்றும் தனித்துவத்தை வெளிப்படுத்த அனுமதிக்கும் துறைகளை தேர்வு செய்வார்கள். இவர்கள் பெரும்பாலும் சிறந்த தொடர்பாளர்கள். மேலும் சந்தைப்படுத்தல், விற்பனை அல்லது பொது உறவுகளில் தொழில் செய்வதற்கு மிகவும் பொருத்தமானவர்கள் எனலாம். இவர்கள் பெரும்பாலும் எழுத்து, இசை அல்லது நடிப்பு போன்ற கலைகளில் உள்ள தொழில்களை விரும்புவார்கள். இவர்களுக்கு விமர்சன ரீதியாக சிந்திக்கும் மற்றும் சிக்கல்களை தீர்க்கும் இயல்பான திறனை கொண்டிருப்பதால் நிதி அல்லது தொழில்நுட்பம் போன்ற அதிக பகுப்பாய்வுத் துறைகளிலும் சிறந்து விளங்க முடியும் எனலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் பலர் அரசு துறையில் அல்லது நிர்வாகத்தில் பணிபுரிவார்கள். மேலும் இவர்கள் மருத்துவர், எரிசக்தி துறை, அரசியல்வாதி, அரசு துறை, மென்பொருள் பொறியாளர், நகைக்கடை ஆய்வாளர், இயக்குனர், மேலாளர், நாடகம் அல்லது திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர், மறுசீரமைப்பு பணி ஆசிரியர் ஆகிய பணிகளில் சிறந்து விளங்குவார்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பொறியாளர் அல்லது மெக்கானிக் துறையில் வெற்றி பெறுவார்கள் என்றும் சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களின் குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமைகளில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் மிகவும் காதல் மற்றும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். இவர்கள் விரும்பும் நபர்களுக்கு உண்மையாக இருப்பார்கள். இவர்கள் வலிமையானவர்கள் என்றாலும் பிரச்சனைகள் வரும்போது பொறுமையாக இருப்பார்கள். புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுத்து பிரச்சனைகளை தீர்ப்பார்கள். இவர்கள் காதல் திருமணத்தையே விரும்புவார்கள். காதல் திருமணம் என்றாலும் ஈகோவால் தன் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற மோதல்கள் மற்றும் வாக்குவாதங்களை எதிர்கொள்வார்கள்.
எனவே பொதுவாக இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைக்கு சில நேரங்களை கட்டாயம் ஒதுக்க வேண்டும். இவர்களின் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமைய வேண்டும் என்றால் அது இவர்கள் கையில்தான் உள்ளது, வாழ்க்கை துணையிடம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களின் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் மற்றும் இவர்களின் பலவீனங்கள் என்ன என்பதை பார்ப்போம். ஞாய் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு நோயின் தாக்கம் சற்று குறைவாகவே இருக்கும். ஆனால் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும் பட்சத்தில் அது சரியாவதற்கு நீண்ட காலம் ஆகும். இவர்களுக்கு இதய நோய், காய்ச்சல், எலும்பு தொடர்பான நோய்கள், உயர் இரத்த அழுத்தம், இரத்த தொடர்பான நோய்கள், முடி உதிர்தல் அல்லது வழுக்கை, அதிக சோர்வு, முதுகுவலி மற்றும் வெப்பம் தொடர்பான நோய்களால் பாதிப்புகள் வர வாய்ப்பு உள்ளது. மேலும் மூட்டுவலி, கண் நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. பலவீனங்கள் என்ன என்றால் இவர்கள் மற்றவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். இவர்களிடம் அதிகார வெறி இருக்கும். திமிர் பிடித்தவர்களாகவும் மற்றவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை புரிந்து கொள்ள முடியாதவராகவும் இருப்பார்கள். முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுவார்கள். சில சமயங்களில் கோபப்படும் போது இவர்களை கையாள்வது இவர்களுடன் இருப்பவர்களுக்கு மிக கடினமாக இருக்கும். தற்பெருமையும் கர்வமும் பிறரை கண்மூடித்தனமாக நம்புவதும் இவர்களின் குறைகள் எனலாம். பல நேரங்களில் தனது சொந்த நோக்கம் அல்லது இலக்கிற்காக மற்றவர்களின் தேவைகளை புறக்கணிப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களின் வீட்டில் கடுமையான விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் இருக்க வாய்ப்பு உண்டு. அதுவே சில சமயங்களில் இவர்களுக்கு பலவீனமாக இருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களின் வாழ்க்கை வெற்றி பெற உதவும் சில ரகசியங்களை பார்ப்போம். இவர்களின் அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான நாள் திங்கள், வியாழன் மற்றும் ஞாயிறு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சூர்யாய நம என்று ஒன்பது, பதினெட்டு, நாற்பத்தெட்டு அல்லது நூற்று எட்டு முறைகள் காலை மற்றும் மாலையில் சொல்லாம் அல்லது சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லாம். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் தினமும் காலை நேரத்தில் சூரிய பகவானுக்கு தண்ணீர் வைத்து வழிபட வேண்டும். மேலும் ஆசிரமங்கள் அல்லது கோவில்களுக்கு அரிசி மற்றும் மஞ்சள் நிறப்பொருட்களை தானம் கொடுத்தால் மிகவும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய சூரிய காயத்ரி மந்திரம் பற்றி பார்ப்போம். உம் அஸ்வத் வஜாய வித்மகே பாச அஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இதன் பொருள் என்ன என்றால், குதிரை கொடியை உடையவரும் தன் பாசக்கரங்களால் உலக மக்களை ரட்சிப்பவருமான சூரிய பகவானே, உங்களை வணங்குகிறேன். எனக்கு நல்லாசி தந்து அருள்புரிய உங்கள் பாதம் பணிகிறேன் யாகும். நன்றி, வணக்கம்.